24/11/2025 அன்று திங்கட்கிழமை அன்னைக்கு என் கொழுந்தன் பொண்டாட்டி அவங்க கற்பகவல்லி, அவங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ் தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குறதுனால அவங்க ட்ரெயினுக்கு தான் எப்பயும் போவாங்க. போகிறவங்க திடீர்னு ட்ரெயினை விட்டதுனால கேஎஸ்ஆர் பஸ்ஸில் போனாங்க. போகிறதுனால இடைக்கால் பக்கம் துரைச்சாமியாரம் பக்கத்தில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதில் அவங்க வந்து காலமாயிட்டாங்க. அதனால் என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் தாய் தகப்பன் இல்லாமல் இழந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கல்வி உதவி கவர்மெண்ட்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் திவ்யா.
முதலமைச்சர் அவங்க 3 லட்ச ரூபா செக்கு கொடுத்துருக்காங்க.
திவ்யா செய்திகளை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிற்பாடு கல்விக்கு உதவி பண்ணுறேன்னு கலெக்டர் சொல்லிட்டுருக்காங்க.
Thank you.
எங்கள் வீடு பாழடைஞ்சு இருக்கிறதுனால கொஞ்சம் 50,000 ரூபா செக்கு கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாங்கியிருக்கோம் சார். பிள்ளைகளுக்கு கல்விக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்தையும் உதவி பண்ணணும் கவர்மெண்ட்ல இருந்து சார். அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு சைக்கிள் கொடுத்துருக்காங்க பிள்ளைங்களுக்கு. ஒரு மாதம் மளிகை ஜாமான், சாப்பாட்டுக்குள்ள அரிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ம்.